Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மனோஜ் ரோகிணியும் ஷோரூமுக்கு போகணும்னு சொல்லி டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு கிளம்பி வரும்போது ரோஹிணி மட்டும் முத ரூம்ல இருந்து வெளியில வர்றாங்க. கிறிஷ் வேகமா ஓடி வந்து, அம்மா நீங்க பாக்க ரொம்ப அழகா இருக்கீங்கம்மா அப்படின்னு கட்டி புடிச்சுக்கிறாங்க காலை. மனோஜ் வேகமா வந்து கிறிஷ புடிச்ச அப்படியே தள்ளி விடுறாரு. ஏன் ஏன் அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. என்ன ரோஹிணி, இவன் உன்ன பார்த்து அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்கான், இப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நீ சொல்ல மாட்டியா அப்படின்னு மனோஜ் கத்துறாரு. கிறிஷ் வேகமா எந்திரிச்சு, ஏன் நான் அம்மான்னு கூப்பிட்டா என்ன தப்பு, எனக்கு அம்மான்னு கூப்பிடணும் போல ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஓங்கி அரஞ்சனா பாரு, நீ ஒன்னும் அம்மான்னு கூப்பிட வேண்டாம், நீ ரோஹிணிய பார்த்து அம்மான்னு கூப்பிட்டீன்னா அப்ப எல்லாரும் என்ன நினைப்பாங்க, என்னோட பையன் நினைச்சிருவாங்க. நீ ஒண்ணு என் பையன் கிடையாது, உன்ன மாதிரி ஒரு ரவுடி பையன் எனக்கு பையனா இருக்கவும் வேண்டாம், உன்னை கண்டாலே எனக்கு பிடிக்கல. நீ அம்மான்னு கூப்பிடணும்னு ஆசைப்பட்டீனா அதோ நிக்கிறாள்ல பூக்காரி மீனா, அவளை போய் அம்மான்னு கூப்பிடு. இனிமே ஒரு தடவை கூட ரோஹிணிய பார்த்து அம்மான்னு கூப்பிடக்கூடாது, தள்ளியே இரு, என் கிட்டே வராத அப்படின்னு மனோஜ் திட்டுறான். மீனா அங்க இருந்து ரோஹிணிய பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்காங்க. மீனா தானே உன்னை எங்க இருந்தோ தேடி கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா, இப்போ மீனா கிட்ட தானே உங்க பாட்டி விட்டுட்டு போனாங்க, அப்புறம் எதுக்காக ரோஹிணி கிட்ட வந்து பேசுற, ரோஹிணி கிட்ட வந்து பேசுற வேலை வச்சுக்காத அப்படின்னு மனோஜ் கிறிஷ பார்த்து திட்டுறான். கிறிஷ் அழுக ஆரம்பிக்கிறான். மீனா நேரா வந்து மனோஜ ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. ஏய் சின்ன பையன், அவன் கிட்ட எவ்வளவு பேச்சு பேசுவ, ஏதோ தெரியாம அம்மான்னு சொல்லிட்டான், அதுக்கு புடிச்சு தள்ளி விடுற, அசிங்கமா பேசுற, நீ எல்லாம் மனுஷனா, நீ நல்ல கோட்டு சட்டை எல்லாம் போட்டுட்டா நீ பெரிய இவனா, நீ பண்ணாத தப்பு இருக்கா, நீ பண்ணின தப்புக்காக தான் இவர் தண்டனை அனுபவிச்சாரு, எல்லா விஷயமும் எனக்கும் தெரியும். அந்த பையனை பார்த்து ரவுடி, நீ சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போக இருந்தவன் அப்படின்னு என்னென்னமா பேச்சு பேசுற, குழந்தை மனசுல இப்படியா வஞ்சத்தை கலக்குவ, சீ நீ எல்லாம் மனுஷனா நீ? ரோஹிணி ரொம்ப நாள் நான் பொறுத்துட்டு இருக்க மாட்டேன், எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லிடுவேன் அப்படின்னு மீனா மிரட்டுறாங்க. மனோஜ் அடி வாங்கின கோபத்துல நேரா கீழே இறங்கி போயிடுறான். ரோஹிணி உடனே, மீனா மீனா பிளீஸ் மீனா, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு கெஞ்ச ஆரம்பிக்கும் போது முத்துவும் ஸ்ருதியும் நேரா வீட்டுக்குள்ள வராங்க. வந்த உடனேயே எல்லாரையும் கூப்பிட்டு கத்துறாங்க. அப்பா நம்ம வீட்டுல ஒரு குறும்படம் பாக்குறதுக்கான நேரம் வந்துருச்சுப்பா அப்படின்னு முத்து சொல்றாங்க. அண்ணாமலை, என்னடா என்ன சொல்ற, என்ன குறும்படம் அது? அப்பா ரொம்ப முக்கியமானதுப்பா, நல்லவங்க கெட்டவங்களோட சேர்ந்து கெடுதல் பண்றதான குறும்படம், நம்ம குடும்பத்திலே இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி முத்து ரோஹிணியையும் மீனாவையும் அப்படியே உத்து உத்து பாக்குறாரு. மீனா அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, என்னத்தை இவர் கண்டுபிடிச்சிட்டாரோ அப்படின்னு. என்னடா அது, என்ன குறும்படம் அப்படின்னு அண்ணாமலை கேட்டோன்னே, பா உட்காருப்பா, எல்லா விஷயத்தையும் நானே தெளிவா சொல்றேன். பார்லருமா கதையோட நாயகியே நீங்க தானே, வாங்க வாங்க அப்படியே இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க அப்படின்னு முத்து சொல்லிட்டு, போடுறேன்ப்பா போடுறேன், ஆனா இந்த ரகசியத்தை கண்டுபிடிச்சு கொண்டு வந்தது நம்ம பலகுரல் தான் அப்படின்னு முத்து சொல்றாரு. அண்ணாமலை உடனே, என்னம்மா ஸ்ருதி என்ன இவன் சொல்றான்? ஆமா அங்கிள், நான் தான் இந்த ரகசியம் என்னன்னு கண்டுபிடிச்சேன். ரெண்டு பேர் மட்டும் திருட்டுத்தனமா பேசிக்கிட்டு இருந்த ரகசியத்தை நான் எல்லாருக்கும் தெரியற மாதிரி காமிச்சு கொடுக்க போறேன். எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனேயே நேரா நான் முத்துவை தான் போய் பார்க்க போனேன். முத்து கிட்ட கேட்டேன், மீனா உங்களுக்கு துரோகம் பண்ணுனா அவளை மன்னிப்பீங்களா மன்னிக்க மாட்டீங்களா? இல்ல மீனாவை இன்னொருத்தர் பயன்படுத்தி ஏமாத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பீங்க அப்படின்னு தெளிவா கேட்டேன் முத்துக்கிட்ட. அப்பதான் முத்து சொன்னாரு, மீனா நல்லவ, யாரு மேலையாவது இறக்கப்பட்டு அவங்களுக்காக உதவுறோம்னு சொல்லி ஏதாவது பொய் சொன்னா கூட அதை நான் மன்னிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி. அதனால்தான் இந்த உண்மையெல்லாம் முத்துக்கிட்ட காமிச்சேன். மீனாவும் ரோஹிணியும் யாருமே இல்லைன்னு நினைச்சிட்டு தனிப்பட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுல ரொம்ப பெரிய ரகசியம் ஒண்ணு ஒளிஞ்சிருக்கு அங்கிள், அதனால்தான் முத்துக்கிட்ட காமிச்சேன். முத்து தான் இந்த விஷயத்த கரெக்டா போட்டு உடைக்கிறதுக்கு சரியான ஆளு. முத்துவையே ஏமாத்தலான்னு பார்த்தா நடக்குமா அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. என்னம்மா யாரு ஏமாத்துறது? யாரு? நம்ம மீனா தான். மீனா தான் எல்லாரையும் ஏமாத்துறாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. மீனா உடனே, ஸ்ருதி நான் என்ன ஏமாத்துனேன்? நான் என்ன போய் சொன்னேன்? எதுக்காக என் மேல அபாண்டமா பழி போடுறீங்க? போதும் மீனா போதும், நீங்க ரொம்ப நல்லவங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா நீங்களும் கடைசி இப்படி பொய் சொல்லி எல்லாரையும் ஏமாத்துவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. யாராவது அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கும், இல்ல பணத்துக்காக பொய் சொல்லுவாங்க, மத்தவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி ஏமாத்துவாங்க. ஆனா உங்களுக்கு என்ன தேவை இருந்துச்சு? எதுக்காக நீங்க பொய் சொல்றீங்க? உங்ககிட்ட உண்மை தெரிஞ்ச உடனேயே எல்லார்கிட்டயும் சொல்லிருக்கணும்ல. அங்கிளை பார்த்துட்டு அப்பா மாதிரி நான் அவருக்கு மரியாதை கொடுப்பேன் அப்படிலாம் சொன்னீங்க. ஆனா இப்போ ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்களே, இது நியாயமா மீனா அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. ரோஹிணி யோசிக்கிறாங்க, மீனா என்ன தப்பு பண்ணா? நம்ம தானே தப்பு பண்ணோம். மீனாவும் ஸ்ருதியும் ஃப்ரெண்டு தானே, எதுக்காக மீனா மேல இப்படி கோவப்பட்டு பேசுறா? இவளை புரிஞ்சுக்கவே முடியலையே அப்படின்னு ரோஹிணி யோசிச்சுட்டு இருக்காங்க. முத்து சொல்றாரு, என்ன பார்லரம்மா மீனாவை மாட்டி விட்டுட்டு நீ தப்பிச்சிடலான்னு நினைச்சிட்டியா? பிரச்சனைக்கு மூல காரணமே நீதானே அப்படின்னு முத்து கேக்குறாங்க. ரோஹிணி இப்பதான் யோசிக்கிறாங்க, ஐயோ நம்மள பத்திய விஷயம் தானா? மீனா என் பொண்டாட்டி தான், அவ தப்பு செஞ்சா அவளையே கோவப்பட்டு திட்டுவேன். ஏன் ஸ்ருதிக்கு மீனாவை ரொம்ப பிடிக்கும். ஸ்ருதியே இந்த அளவுக்கு கோவப்படுதுன்னா நான் எந்த அளவுக்கு கோவப்படுவேன்னு உனக்கு தெரிய வேண்டாம். ஏன் பொண்டாட்டிய எதுக்கு ஏமாத்துற? அவளை எதுக்கு பகடக்காய பயன்படுத்துற? அவ பாவம் அப்புறாணின்னு இறக்கப்படுற குணமா இருக்கிறதுனால அவளை ஈஸியா ஏமாத்தலாம்னு நினைச்சிட்டியா? ஏமினா பாம்பு எது பழுது எதுன்னு தெரியாம கூடயா நீ இருக்கிற? யாருக்கு பாவம் பார்க்கணும்னு நீ யோசிக்க மாட்ட? இந்த ரோஹிணி எவ்வளவு பெரிய தில்லாலங்கடி வேலை பாத்திருக்குன்னு தெரிஞ்சும் எதுக்கு அப்பா கிட்டையும் எங்க கிட்டையும் எல்லாத்தையும் மறைச்ச? எல்லாத்தையும் மறைச்ச சரி, என் கிட்ட ஏன் மறைச்ச? என் கிட்டயாவது உண்மையை சொல்லிருக்கணும்ல, அது எப்படி உன்னால உண்மையை மறைக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு முத்து கோவத்தோட கேக்குறாரு. மீனா அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஸ்ருதி உடனே, போதும் மீனா போதும், ஓவரா நடிக்காதீங்க. நீங்க ஏன் ஒரு வாரம் உம்முன்னு அமைதியா இருந்தீங்க, யாருக்கிட்டையும் பேசல, ரொம்ப கவலையோட இருந்தீங்க, அதுக்கப்புறம் உங்க அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு கிளம்புனீங்க. காரணமே இல்லைன்னு நான் கூட கேட்டேன், அப்பவும் போய் தான் சொன்னீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே காரணம் இந்த ரோஹிணி தானே, தெரிஞ்சுக்கிட்டேன். அதை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு தான் நான் வந்திருக்கிறேன். முத்து, அந்த ஆடியோவையும் வீடியோவையும் போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்றாங்க. மீனாவும் ரோஹிணியும் வீட்டுல யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கிறிஷ பத்தி பேசும்போது ஸ்ருதி வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. என்ன இது, ரோஹிணி ஏதோ ஒண்ணு கெஞ்சுறாங்களே மீனா கிட்ட, இந்த மாதிரி கெஞ்சவே மாட்டாங்களே, மீனாவை எப்பவும் அதட்டி தானே பேசுவாங்க அப்படின்னு யோசிச்ச ஸ்ருதி அவங்களுக்கே தெரியாம அவங்க பேசுறத அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வீடியோ மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போக போக தான் தெரியுது, நீ எப்பதான் உண்மையை சொல்லுவ, நீ சொல்லாம இருக்க இருக்க எனக்கு தான் கஷ்டம், இன்னும் மேலும் உனக்காக நான் பயந்து பயந்து எங்க ஓடுறது அப்படின்னு மீனா கோவத்தோட ரோஹிணிய அதட்டுறாங்க. ரோஹிணி கெஞ்சுறாங்க, கிறிஷ் என் பையன் சொல்லி நானே சொல்றேன், நானே ஒத்துக்கிறேன், மனோஜ் ஒத்துக்கிற வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியா இரு, நீ யார்கிட்டயே சொல்லிடாத அப்படின்னு கெஞ்சுறாங்க. இத எல்லாத்தையும் எல்லாரும் பாத்துறாங்க. விஜயா கோவத்தோட எந்திரிச்சு, ஏய் என்னடி பண்ணுன, நீ என்ன பண்ணி இருக்கிற அப்படின்னா இந்த பையன் உன் பையனா அப்படின்னு விஜயா கோவப்பட்டு ரோஹிணிய அடிக்கிறாங்க.
முத்துவும் ஸ்ருதியும் ஆதாரத்தோட ரோஹிணி தான் கிறிஷோட அம்மா அப்படிங்கிற விஷயத்த நிரூபிச்ச உடனேயே கோவத்தோட விஜயா எந்திரிக்கிறாங்க. மனோஜ் உடனே, மா நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, ஏன் ரோஹிணி இப்படி பண்ணுன அப்படின்னா காலையில இந்த சின்ன பையன் வந்து உன்னை அம்மான்னு கூப்பிட்டதுல உண்மைதான் இருந்திருக்கு, ஆனா அவனும் பொய் சொல்லி நடிச்சிருக்கான், நீயும் அதுக்கு மேல நடிச்சிருக்கிற, நீயாவது பரவாயில்ல, ஏதோ ஒரு விஷயத்துக்கு மறைக்கணும்னு இவ்ளோ பெரிய மனுஷியா இருந்துட்டு மறைக்கிற நடிக்கிற, ஆனா இந்த சின்ன பையன் இந்த வயசுல இந்த நடிப்பு நடிக்கிறானே, இன்னும் அவன் பெருசா வளர்ந்தா எத்தனை பேரை பொய் சொல்லி உன்ன மாதிரி ஏமாத்துவான், எத்தனை பேருக்கு உன்னால கஷ்டம் அப்படின்னு மனோஜ் ஓங்கி ஒரு அறை விட்டு ரோஹிணிய புடிச்சு வெளியில தள்ளுறாரு. கிறிஷையும் சேர்த்து வெளியில தள்ளுறாரு.